அன்பு தோழர்களே, யூனிவர்ஸ் சேனலை நீங்கள் கவனித்து வருகிறீர்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டு அரசியலில் அசைக்க முடியாத அளவிற்கு ஆக்கிரமித்து இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் செயல்பாடுகளையும் அவர் மக்கள் மனதில் நீக்கமற நிறைந்திருக்கிறதுக்கான காரணங்கள் என்பதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன். இந்த செய்திகள், நான் சொல்கிற செய்திகள் நூற்றுக்கு நூறு உண்மையானவை, ஆவணப்பூர்வமானவை, எழுத்துப்பூர்வமானவை. ஆனால் இவையெல்லாம் இணைத்து ஒரு மனிதனோட கேரக்டர் அது எப்படி இருக்குங்கிறத தான் சொல்ல வரேன். இன்றைய காணொலியில் நான் சொல்ல விரும்புவது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்க முடியாதவர்கள், கண் தெரியாதவர்கள் அவர்களுக்கு எழுதி வச்சார். யாங்க சிறு வயதில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து தக தக தகன்னு மின்றதுக்கு காரணம் தங்க பஸ்பம் திம்பார். நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ எனக்கு ஐம்பத்தைந்து ஆண்டுகள், என் வயசு ஐம்பத்தி ஐந்து ஆயிடுது. அப்போ எங்களுடைய அரசியல் காலகட்டங்களில் நாங்கள் எம்ஜிஆரை மாற்று அரசியலாக நினைக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் சொல்லக்கூடியது எம்ஜிஆர் விமர்சனங்கள் வருவதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அவர் தங்க புஷ்பம் சாப்பிடுவார், எப்படி தெரியுமா அப்படிம்பாங்க. அவர் கண்ணாடி, கருப்பு கண்ணாடி போட்டிருக்காரு தெரியுங்களா, அந்த கருப்பு கண்ணாடி எப்படிப்பட்டது தெரியுமா, அதுக்கு ஒரு பெரிய ஹேசியங்கள்லாம் இருக்கும். அவர் ஏன் தொப்பி போட்டிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் ஒரு நடிகர் என்று சொல்லுவாங்க. எம்ஜிஆர் தமிழனே இல்லை என்று சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்றாக அவர் மீது பேசப்பட்டுப்பட்டே வந்து கொண்டு வந்தது. ஆனால் அவரை வீழ்த்தவே முடியவில்லை. ஒரே ஒரு முறை தான், அது கூட நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வீழ்ச்சி அடைந்தார். ஆனால் தனி மனித கேரக்டராக இந்த இனம் ஏன் அவர் கொண்டாடி தீர்த்தது அப்படிங்கிறத தான் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நேரத்தில் தான் ஏகப்பட்ட ஊழலுக்கு சொந்தக்காரர், எக்கச்சக்கமான பணங்களை அவர் பதுக்கி வைத்திருக்கிறார். அவர் படுத்திருக்கக்கூடிய கட்டிலுக்கு கீழே எல்லாமே பணக்கட்டுகளாக தான் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது எங்கள் அரசியல் அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கோம். பெரிய ஆளுங்க கூட பேசுவாங்க அப்படியெல்லாம். நான் கேள்விப்பட்டிருக்கிறதுங்கள, நானே சாட்சி, அப்படித்தான் பேசுவாங்க. நாங்கள்லாம் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆளுங்கள். ஆனால் மேதகு அவர்கள் சந்தித்த பிறகு அவருடைய பார்வை மாறினது. அடுத்து நான் ஈழத்திற்கு சென்று வந்த பிறகு, இலங்கைக்கு சென்று வந்த பிறகு, அங்கே இருக்கக்கூடிய தமிழறிஞர்கள் மாநாட்டில் நான் கலந்து கொண்டு வந்த பிறகு அங்கே பார்த்த காட்சிகள் தான் என்னை மாற்ற வைத்தது. அதுதான் நம்ம செய்தி. ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் யார் அவரால் பயன்பெற்றார்களோ அவர்கள் நன்றிக்குரியவர்களாக இருப்பார்கள். இது எப்படின்னு தேடும்போது தான் அப்படி பார்த்தது. அப்போ அவர் தொப்பி போடுறதுக்கும் கண்ணாடி போடுறதுக்கும் அவருடைய உடைகள் மாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன இருக்குன்னு கேட்டால் அரசியல் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றன. அவர் சொத்துக்கள் ஏன் தானம் பண்ண ஆரம்பித்தார்? அரசியல் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. அரசியலில் அவர் பார்க்குறாரு, எது நிரந்தரம்ங்கிறத பார்க்குறாரு. தோன்றி புகழோடு தோன்றுக, வாய்ப்பு இல்லை. ஆனால் மர சாகும்போது அப்துல் கலாம் சொல்லுவார் ஒரு வார்த்தை, நீ வந்து பிறப்பு நம்ம கையில் இல்லை, ஆனால் இறப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அந்த வரி அதை யோசிச்சு பாருங்கள். பிறப்பு நம்ம கையிலே இருக்குது. நான் கடந்த காணொலியில் கூட பேசியிருக்கிறேன், தன்னுடைய தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த அண்ணன் சமையலுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கூட தானம் கொடுத்து வந்தது அவர் சிறு வயதிலேங்கிற நான் சொல்லியிருக்கிறேன். அதை கூட நம்ம தோழர்கள்லாம், தோழர் முருகானந்தம் என்பவர் கூட வந்து அதை சுட்டி காட்டி அவர் பேசுவார். இந்த மாதிரி சமீபத்தில் கூட அதை சொன்னார். அந்த சம்பவம் அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னாங்க. இந்த மாதிரி இது எல்லாமே அவர் நான் ஏன் பிறந்தேன் என்கிற நூலில் அவரெல்லாம் எழுதியிருக்கிறார், ஆவணமாக எழுதியிருக்கிறார். அது பெரிய அளவில் அந்த இயக்கம் அவருடைய எழுத்துக்களை வெளியே கொண்டு போகவில்லை. கலைஞரோட எழுத்துக்களை வெளியே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவருடைய குடும்பமும் அமைப்பும் இருக்கிறது. தந்தை பெரியாரின் எழுத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பெரியார் திடல் என்கக்கூடிய ஒரு ஆக்கிரமிப்பான ஒரு சமூக கட்டமைப்பு உள்ள ஒரு அமைப்பு இயங்கிக்கிட்டு இருக்குது. அது இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அது பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டுகளையும் அவருடைய புகழையும் அவருடைய சேவையையும் சொல்லுவதற்கு அந்த இயக்கமே நூலாகவோ அதை பரப்பி விடுறதுக்கோ முன் வரலை என்பது சாபக்கேடு. அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம்னு நினைக்கிறோம். இப்போது சரி, சப்ஜெக்டுக்கு நான் வர்றேன். நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், எம்ஜிஆர் ஏன் ஊனமுழு வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு கண், காது, வாய் இந்த மூணுக்கும் முடியாதவர்களுக்கு அவர் எழுதி வச்சார். என்னுடைய அனலைஸ், என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க வந்து வழக்கம் போல் சொல்கிறது தான். தெரிந்தவர்களுக்கு இது தெரிந்த செய்தியாக இருக்கலாம். ஆனால் நான் போடுகிற ஒப்புமை மேக்சிமம் தெரியாது. சரி, பெங்களூருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செல்கிறார். அவரை கூட்டு போகிறது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கன்னடத்து mgr rajkumar. நம்ம வீரப்ப தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ளே வச்சுருந்தார் இல்லையா, அந்த ராஜ்குமார் தான் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர். இன்றைக்கும் அந்த குடும்பம் பெங்களூர் மக்களால் பிரிக்கப்பட முடியாத அளவிற்கு அவர்கள் பாச பிணைப்போடு இருப்பாங்க. ஆனால் அவர் அரசியலுக்குள்ளே போகலை. அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். என்ன நிகழ்ச்சின்னா, இதே தான், மாற்றுத்திறனாளிகள் கண், காது, மூக்கு இது இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி வச்சு நடத்தி எம்ஜிஆரை கூப்பிடுவார். எம்ஜிஆர் பெங்களூருக்கு போகிறார், அந்த கூட்டத்துக்கு போகிறார். பயங்கரமான கூட்டம், மக்கள் எல்லாம் அந்த அமைப்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் மேடையில் ஏறுறார். மேடையில் ஏறி உட்காந்து அவருடைய முறை வருகிற பொழுது அவர் பேசுகிறார். பேசுவதற்கு முன்னால் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, பணம் கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். பணம் எல்லாருக்கிட்டே இருக்கும். பெயர் வாங்குறதுக்குன்னு பணம் கொடுக்குறவங்களும் ஒரு தனி ரகம் இருப்பான். அவங்கெல்லாம் காலத்தின் கண்ணாடிகளால் வெளியே தெரியப்பட்டு விடுவார்கள். அது எக்கச்சக்கமாக நான் பேர் சொன்னேன்னா அது முரண்பாடாக இருக்கும். வேண்டாம், நல்லதை நல்லதாகவே பேசுவோம். ஆனால் எம்ஜிஆர் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய புகழை பரப்புவதற்காக வேண்டுமென்றே தானம் செய்வது போல் நடிக்கிறார் என்று சொல்லுவார். சரி, நடிக்கிறாங்கிறதுக்காகவாது லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கணும்ல, விமர்சனம் பண்ணுறோம். இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்க விமர்சனம் பண்ணுறோன்னே வச்சுக்கோங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விமர்சனம் பண்ணோன்னா, நீ கொடு, எம்ஜிஆரை போல கொடு, உன்னை யார் வேண்டாங்க, அதை யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் கொடுப்பதை கேலி பண்ணுவாங்க. அப்படி கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களான எம்ஜிஆர் அவர்கள் அந்த மேடையில் பேசி முதல்ல நிர்வாகிகள் பற்றியெல்லாம் வாசித்த உடனே அந்த குழந்தைகளை பார்த்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் பணம் அந்த நிர்வாகத்துக்கு முதல்ல அறிவித்து பணத்தை கொடுத்துட்றாங்க. தோழர்களே, ஐம்பதாயிரங்கிறது இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு அன்னைக்கு ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு கோடிக்கு சமம். இன்னைக்கு அதோட மதிப்பு பல கோடிகள் அந்த இதுகளில் இருக்கிறது இன்றைய மதிப்புப்படி. இன்னைக்கு இந்திய ரூபாய் அமெரிக்க டாலர் ஒரு ரூபாய் இந்திய பணத்துக்கு வந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கிட்ட ஆயிடுச்சு. ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்து வச்ச உடனே முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேரும் கைதட்டி பயங்கரமாக கொண்டாடுறாங்க, கொண்டாடி தீர்க்கிறாங்க. எம்ஜிஆரை வந்து மன மகிழ்ச்சியோடு பேசிட்டு முடிச்சுட்டு போகிறாரு. அப்போ சொல்லும்போது, நீங்கள் இவ்வளவு மகிழ்ச்சியை அடைவீங்கன்னு எனக்கு தெரியல, நான் என்னுடைய கடமையை நான் செய்தேன், ஏன் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் எம்ஜிஆர் அந்த அந்த கூட்டத்திலேயே பேசுகிறாராம். என்ன சொல்கிறாரு? நான் ஒரு படத்தில் நடித்து கொண்டிருந்தேன். அந்த படத்தில் நடித்து மாபெரும் வெற்றி அடைந்தது. அந்த படம் வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நாடோடி மன்னன். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு ஓடிக்கிட்டு இருந்த படம். எம்ஜிஆர் அவர் சொன்ன அந்த வாசகம் இன்னும் வாழ்நாளில் எல்லோரும் அவரை அறிந்தவர்கள் எல்லாம் அறிவோம். இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், இந்த படம் வெற்றி பெறவிட்டால் நான் நாடோடி என்று சொன்னதாக அவர் சொல்லுவார். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் எடுக்கக்கூடிய அந்த திரைப்படம் அவர் புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. அதோடு வச்சுக்கிட்டு அதுக்கு கண் திருஷ்டி படுறது மாதிரி என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளில் தந்தை பெரியார், அதை விட பேரறிஞர் அண்ணாவை தூக்கி கொண்டாடுவார். அந்த கட்சியை வந்து தூக்கி தோளில் போட்டு சுமந்தார்னு சொன்னால் எம்ஜிஆர் வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தார். அப்படித்தான் சீர்காழியில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு அவர் ஒரு நாடகம் போடுறார். அந்த நாடகத்துக்கு பேர் இன்பக் கனவு. அதில் ஒரு சீன் வருது. அந்த இன்பக்கனவு நாடகத்தில் ஒரு சீன் கட்சிக்காக நடிக்கக்கூடியது, காசுக்காகங்கிறதுல கட்சிக்கு காசு சேர்க்கணுங்கிறதுக்காக நடிக்கிறது. இன்றைக்கி நான் பல காணொலி நான் சொல்கிறத தான் திருப்பி நான் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் சொல்கிறான் பாருங்க, வா வீட்டு வாசலில் குடிக்க தண்ணி வைக்காதவெல்லாம் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார், கட்சி துவங்கினார், ஜெயிச்சாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருபோதும் யாரும் எம்ஜிஆர் ஆக எம்ஜிஆர் ஆக முடியாது. அவர் ஒரு தத்துவத்தின் பின்னாலும் கொள்கையின் பின்னாலும் அவர் பயணப்பட்டு கொண்டிருந்தார். அதனால அவரை இவங்களெல்லாம் இணைக்கவே முடியாது. ஒன்று சேராத தண்டவாளங்கள் அது. இது தனி தண்டவாளம், அது தனி தண்டவாளம். இந்த தண்டவாளத்துக்கு பக்கத்தில் அது போய் சேரவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் எம்ஜிஆர். அந்த நாடகத்தில் இருக்கும்போது ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணக்கூடிய அந்த காட்சி, அந்த காட்சி பெண்ணை பலாத்காரம் பண்ணக்கூடியவர் குண்டுமணின்னு இருக்கிறார். அப்போ அப்போ பழைய நடிகர் குண்டுமணின்னு இருக்கிறவர் எல்லாருக்கும் தெரியும், பழைய படம் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போது அந்த இதில் வந்து ஒரு பெண்ணை அவர் தூக்கி கொண்டு போகிற மாதிரி பலாத்காரம் பண்ணுற மாதிரி சீனில் கதாநாயகன் வரணும், எம்ஜிஆர் வரணும். வந்து இந்த குண்டுமணியை அப்படியே தூக்கி எறிஞ்சு அவர் வந்து அந்த பெண்ணை மீட்பது தான் காட்சி. இந்த காட்சியை தத்ரூபம் நாடகத்தில் சினிமா கிடையாது, டப்பிங் டூப் போட முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போது அந்த குண்டுமணிங்கிறவரை இவரே தூக்குறார், துண்டா தூக்கி அப்படி தலைக்கு மேலே அப்படி நிப்பாட்டி காட்சி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அவர் குண்டாக இருக்கக்கூடிய ஆள், கால் எலும்பு அவருக்கு நொறுங்கிறது. ஆறு மாதங்கள் கால் எலும்பு உடைஞ்சு கட்டு போட்டு ஆறு மாதங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ரணமாக போயிட்டு இருக்கு அவருக்கு. வலி தீர தீர தீர. எத்தனையோ தலைவர்கள், உடன் நடித்த நடிகர்கள், நடிகைகள், சிறப்பு தோற்றம் உள்ளவர்கள், கண்ணியவான்கள், இலக்கியவாதிகள் எத்தனையோ பேர் வந்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் கடமையாக முடிகிறது. ஆனால் ஒரு நாள் ஒரு நான்கு பேருக்கு மேலே வராங்க. அவங்க யாருன்னு கேட்டால் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள், செவித்திறன் இல்லாதவர்கள், கண் பார்வையற்றவர்கள், வாய் பேச முடியாதவர்கள். அவரை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் ஏன் நான் எம்ஜிஆர் ஓகே, ஆக்சிடெண்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு ஓகே, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க என்னை பார்க்கலாம், நல்லா விசாரிக்கலாம் ஓகே, உங்களுக்கு கண் தெரியாதவர்கள் எப்படி என்னை காண்பீர்கள் என்று பார்க்குறார். ஒரு தலைவன் எங்கனக்குள்ளே உருவாகுறாங்கிற யோசிக்கணும். கண்ணு உங்களுக்கு தெரியாது, என்னை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது அவர் சொன்னாராம், ஐயா எம்ஜிஆர் அவர்களே, எங்களுக்கு பிறப்பில் கண்ணு கிடையாது, ஆனால் வெளியில் உங்களை பற்றிய செய்திகள் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் மன பிம்பத்தில் ஒரு உருவம் உங்கள் எப்படி இருப்பீங்கிறத எங்களுக்குள்ள ஒரு பிம்பம் இருக்குது. அந்த பிம்பத்தை எங்களால் வரைந்து கூட காட்ட முடியாது. ஆனால் நீங்கள் எங்கள் மனத்திரையில் நீங்கள் வாழ்கிறீர்கள். நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க, தொப்பி போட்டிருப்பீங்க, நல்ல தூய்மையான ஆடை உடுத்துறீங்க, மிகப்பெரிய நடிகராக இருக்கீங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் மனத்திரையில் நீங்கள் ஒரு பிம்பமாக, ஒரு மாபெரும் மனிதனாக எங்களுக்கு நீங்கள் காட்சியளிக்கிறீர்கள். அதனால் உங்களை பார்த்து நீங்கள் குணமடைய வேண்டி உங்களிடம் ஆறுதல் சொல்லுவதற்காக நான் வந்தோம்னு சொல்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் வந்து இறங்கியிருந்தார், மனசு கடத்து போயிடுது. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். நான் என் வாழ்நாளில் சில செயல்களை மாற்றிக்கொள்வதற்கு இந்த மாற்றுத்திறனாளிகள் ஒரு காரணம். கண் பார்வை தெரியாதவர்கள் கூட நம்மளை இந்த அளவுக்கு மதிக்கிறார்கள், நம்மளை போற்றி புகழ்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். அவர்களெல்லாம் மதிக்கத்தக்க வாழ்க்கை நம்ம வாழ்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய காரியங்களை செய்யணும், மனசுக்குள்ள தாக்கம் உருவாகுது. நாம் சாதாரண மனிதன் அல்ல, இந்த சமுதாயத்திற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது அவர் மனசுக்குள்ள உருவாகிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாகுது. அதுக்கு பிறகுதான் இந்த செயலை அந்த கூட்டத்தில் சொல்கிறார். இந்த சம்பவத்தை அப்படியே சொல்லி, ஆகையினால் கன்னட நடிகர் என் அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் கூப்பிட்ட உடனே நான் இங்கே ஓடி வந்தேன்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு காரணம் வந்து சேருது பாருங்க.
அதுதான் நான் இந்த பணத்தை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன், நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். கிளம்பி போயிடுறார். இப்போ இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கு, இதோட ஒப்புமை போடக்கூடிய நிகழ்ச்சி நடக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நான் சில சொல்லியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலின் சமயத்தில் நடிகர் எம் ஆர் ராதா நடிகவேல் அவர்கள் நேருக்கு நேர் துப்பாக்கியை வைத்து எம்ஜிஆர் அவர்களை சுடுறார் தொண்டைக்குழியில். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, நம்ம பேசியிருக்கோம், இது ஒன்றும் புரிய செய்தியெல்லாம் இல்லை. ஆனால் இனிமேல் நான் சொல்ல போகிறது புதுசு. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கப்புறம் அவர் குணமாகி திமுக ஆட்சியில் வந்து அண்ணா முதலமைச்சராகி முடித்து காவல்காரன் என்கின்ற படத்தில் நடிக்கிறார். நடிக்க வராரு, நடித்து முடிக்கிறாரு, எல்லாம் முடிச்சுட்டு வாய்ஸ் கொடுக்கணும் இல்லையா? வாய்ஸ் வரல, ஒரிஜினல் வாய்ஸ் இல்லை, காற்று வருது, குரல் உடையுது, காற்றுல கரையுது, வாய்ஸு நிற்க மாட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் மிகச்சிறந்த டெக்னீஷியன். அந்த டெக்னீஷியன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவருடைய லிப் மூவ்மெண்ட்டுக்கு தக்கன வார்த்தைகளை சொருகிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி முடிஞ்ச அளவு பார்க்குறாரு. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டாம் தலைவரே, நீங்கள் வந்து ஒரு டப்பிங் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்கிறாங்க. அப்போ பலவேறு மனிதர்களோட டப்பிங் குரலெல்லாம் போட்டு பார்க்குறாங்க. எம்ஜிஆருக்கு ஏதோ ஒரு தவறு இருக்குது, இது நம்மளுடைய ஒரிஜினல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு, எதுவாக இருந்தாலும் என் குரல் உடைந்தே இருந்தாலும், என் குரல் நன்றாகவே இல்லை என்று என்னுடைய தொண்டர்கள் நினைத்தாலும் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள், அவர்கள் என்னை ரசிப்பார்கள் என்று அவர் துணிஞ்சு ஒரு முடிவெடுத்தார். என்னால் முடிந்த ஒரு பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசி பேசி குரல் வந்து உடைய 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 ஒரு மாதிரி ஆகுதுன்ன உடனே இவர் என்ன செய்கிறார், நேராக கடற்கரைக்கு போயிடுறார். இரவு தினமும் கடற்கரை அந்த வசன பேப்பர்களை வாங்கிட்டு கடல் தண்ணீரில் அவர் உட்கார்ந்து கொண்டு அதை ட்ரைனிங் எடுப்பாராம் அந்த வசனங்களை இரவு நேரங்கள்ல. அப்போ கூட இருக்கிறவர் வசனம் எடுத்த சாமிங்கிறவர் உடன் இருக்கிறார். முழுக்க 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 பேசி அந்த கடல் தண்ணி அவரை உள்ளே இழுக்கிற சூழலில் என்ன செய்வாங்களா, எம்ஜிஆரோட பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா கேபி ராமகிருஷ்ணனுங்கிறவர். அவர் தான் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து எம்ஜிஆர் அப்படியே பிடிச்சி இருப்பாராம். அந்த குரல் அந்த வசனம் சரியாக வந்து உட்கார்ற வரைக்கும் தன்னுடைய குரல் மக்களுக்கு ஒரு மைக்கில் பேசும்போது, இல்லை டப்பிங் பேசும்போது, பிறரிடம் பேசும்போது ஓரளவுக்கு என்னால் எவ்வளவு பெஸ்ட்டாக இருக்க முடியுமோ, என்னுடைய திறமை எப்படிலாம் கொடுக்க முடியுமோன்னு சொல்லி ஸ்பீச் தெரபி அப்படிங்கிறத கொடுப்பார். ஸ்பீச் தெரபியை கொடுத்து அதை வந்து அப்படியே முடிச்சுட்டு அவர் வந்து கொடுக்குறாரு. இப்படித்தான் அவர் ட்ரைனிங் பண்ணி போய்கிட்டே இருக்கார். ட்ரைனிங் பண்ணி உள்ளே போய்கிட்டே இருந்துட்டு அவர் மாத்துறார். இப்போ அவர் சக்ஸஸ் ஆகிறார். அப்போ முடிஞ்ச அளவு கொண்டு வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, காவல்காரன் படத்தில் வந்து அதை வந்து ஒப்படைக்கிறார். மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கொண்டாடி தீர்க்கிறார்கள் எம்ஜிஆர். இதுதான் எம்ஜிஆரோட வாய்ஸா? என்னால் முடிந்த இதை நான் கொடுத்துட்டேன். இப்போ யோசிச்சு பாருங்கள், தான் வாய் பேசாமல் துப்பாக்கி குண்டு தொண்டைக்குழியில் துளைத்து வெளியேறிய போது கூட, இல்லை இடையில உள்ள ஒரு குண்டு இருந்ததுன்னு கூட, தான் பேச முடியாமல் போனதோட அந்த தவிப்பு இருக்கு இல்லையா, அந்த தவிப்பு அவரை வந்து அப்படியே தாங்க வைக்குது. அது வந்து அதை உணர்றார் இல்லையா, ஒரு மனுஷன் வேதனைனா என்ன, வலினா என்னங்கிறத உணர்றார் இல்லையா. அப்போது நம்மால் இவ்வளோ தூரம் இருக்கும்போது இதை வந்து மற்ற தோழர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி அவர்கள் நிலைக்கு எம்ஜிஆர் இறங்கி போய் வாய் பேச முடியாதன் கொடுமையை அவர் அனுபவிக்கிறார். இது ரொம்ப முக்கியமான செய்தி. இதுதான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அவர் மறைவதற்கு முன்னாலே அவர் தங்க புஷ்பம் சாப்பிட்டாரா, கற்றில் இருக்கக்கூடிய பணங்களெல்லாம் பதுக்கி வச்சிருந்தாரா, அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவருடைய சொத்துக்கள் எல்லாம் உயில் எழுதப்பட்டு இருக்கிறது. உயில் யாருக்கு எழுதி வச்சிருந்தா தெரியுமா? முதல் முறையை பேச ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், கண் பேச கண் பார்க்க முடியாதவர்கள், காது கேட்க முடியாதவர்கள், மூணாவது வாய் பேச முடியாதவர்கள். அந்த வேதனையை அறிஞ்சிருக்கார் இல்லையா? ரெண்டு முறை கண் பார்க்க முடியாத ஒரு ஆள் வந்து அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது உங்கள் உருவத்தை நாங்கள் மனப்பிம்பத்தில் அறிகிறோம் சொன்னதில் இறங்குன எம்ஜிஆர் அவர் நேரடியாக துப்பாக்கி குண்டுக்கு ஆளாகி அந்த துப்பாக்கி குண்டின் மூலம் தன்னுடைய குரல் பேச முடியாத அந்த கொடூரத்தை அவர் அனுபவித்த பிறகு, ஒரு மனுஷன் செய்கிறதுக்கு பின்னால் அவன் கண்ட காட்சியோ இல்லைன்னா அவன் அனுபவித்த காட்சியோ ஒன்று இருக்கும். ஒரு வில்லனுக்கு கூட ஒரு நியாயம் கற்பிப்பான். இன்றைக்கி கூட பாருங்கள், மதுரையில் காலையில் துப்பாக்கி சூடு என்கவுண்டர், அவனை கொண்டு வந்து உட்கார வச்சு கேட்டிங்கன்னா நான் நூறு பேரை கொண்டு, அதாவது இருபத்தோரு பேரில் இருபத்தோரு வருஷத்தில் இருபது கொலைகள் பண்ணியிருக்கிறான், அக்யூஸ்டு நேரடியாக வந்து அவன் ஒரு நியாயம் சொல்லுவான். அவனுக்கு நியாயத்தை கற்பித்து கொண்டு அவன் செய்கிற செயலை நியாயப்படுத்துறது தான் ஒரு வில்லன் காட்சி கூட அப்படித்தான் இருக்கும். நம்ம சக தோழர்கள் கூட அப்படித்தான், மனிதர்கள் கூட அப்படித்தான் இருப்பாங்க. அவர்கள் செயலை நியாயப்படுத்துறதுக்கு காரணம் இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் நல்லவனாக மாறுவதற்கு எப்படி எம்ஜிஆர் தன்னுடைய தான தர்மம் செய்வதற்கு கலைவாணர் காரணமாக இருந்தார் என்று சொன்னதோ, அதே மாதிரி தான் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி கொடுப்பதற்கு கூட தான் அனுபவித்த வலி இருக்கு இல்லையா, அந்த வலியைத்தான் அவர் வந்து முழுக்க பார்த்துட்டு போகிறார். இந்த மூன்று ஒப்புமைகள் அவருடைய வாழ்க்கையில் வந்து மறைக்க முடியாத அளவுக்கும் மறுக்க முடியாத அளவுக்கும் நடந்து இன்று வரை அவருடைய புகழ் வாழ்வதற்கு காரணம் அவர் செய்கின்ற தானம். குறிப்பாக அந்த செஞ்ச, ஏன்னா ஒரு மனுஷன் கண் இல்லாமல் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் நம்ம கரண்ட் இல்லைன்னா இருக்க முடியலை. ஆனால் கண்ணே இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான், ஒரு நாள் நம்மளால் பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு நாள் ஏதோ ஒரு நினைவஞ்சலிக்கெல்லாம் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பேசுகிறது ஒரு நாள் முழுவதும் பேசாமல் இருப்பாங்க.
ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் பேசாமல் இருக்கான்னா, கேட்க முடியாமல் ஒருத்தன் என்ன பேசுகிறான்னு சொல்லி கேட்க முடியாமல் இருக்குன்னா, உடம்பில் இருக்கக்கூடிய இயற்கையான உபாதைகளை விட இந்த வலி கொடூரமானது என்கின்ற உணை உணர்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு எழுதி வைத்து மகத்தான மனிதனாக இந்த மானுடத்தில் உலகத்தில் அவர் மாண்புறு வாழ்வை இன்றும் வாழுகிறார், நாளும் வாழ்வார். தமிழகம் என்று இருக்கிறவரை, தமிழ்நாடு என்று இருக்கிறவரை, தமிழ் என்கின்ற சொல் இருக்கின்றவரை எம்ஜிஆரின் புகழும் அவருடைய தானமும் நிலைத்து நிற்போம். நாளையும் தந்தை பெரியாருக்கு அவர் செய்த ஒரு மிக மகத்தான ஒரு சாதனையை நான் சொல்லுவதற்கு இந்த இடத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன். பேசுவோம் தோழர்களே, ஒவ்வொரு மாற்று மனிதர்களையும் பேசுவோம். எம்ஜிஆரை பேசுவோம், காமராஜரை பேசுவோம், காந்தியை பேசுவோம். தமிழ்நாட்டில் மறக்க முடியாத தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்மையெல்லாம் இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் எந்த நிலைகளை கடந்து வந்தார்கள் என்பதை யூனிவர்ஸில் பதிவு செய்வதற்கு காத்திருக்கிறேன். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம் தோழர்கள்.